வணக்கம், welcome to magizh foods. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை இயற்கை சந்தையில தான் இருக்கோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி அண்ணா ஷாப்ல வள்ளுவம் இயற்கை அங்காடிகள்ல நம்ம பாரம்பரிய அரிசிகளை பத்தி தான் பார்க்க போறோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
அப்படியே பாரம்பரிய அரிசிகள்லாம் என்னென்ன இருக்கு, அதோட பயன்களை பத்தி நம்மளோட நண்பர்களுக்கு சொல்லுங்க.
பாரம்பரிய அரிசிகள்ல சிறுதானியமும் இருக்கு, அரிசியும் இருக்கு. இப்போ சிறுதானியங்கள் மக்கள் இப்போ நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க. பெரியவங்களுக்கெல்லாம் சிறுதானியம் தேடி வாங்குறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா சிவப்பு சோளம் இருக்கு, வரகு இருக்கு, கேழ்வரகு இருக்கு, சாமை, தெனை, குதிரைவாலி, கம்பு, நாட்டு கம்பு, இதெல்லாம் பழைய ட்ரெடிஷ்னல் வெரைட்டி பொடுசா இருக்கும். இப்போ இதை நம்ம நிறைய ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் இப்போ பெருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு சீட் கொடுத்து டெவலப் பண்றோம். இதில் நல்ல ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், நல்ல டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பழைய ஆளுங்களுக்கு தான் இதோட டேஸ்ட் தெரியும். இந்த மில்லட்ஸ் எல்லாமே வந்து ரெயின்ஃபெட் ஏரியாவில் பண்றது. அதனால பியூர் ஆர்கானிக் அண்டு நேச்சரான வாட்டர் சோர்ஸை வச்சு பண்ண வர விளையிறதுனால இதோட பெனிஃபிட் ரொம்ப அதிகம். அதனால மில்லட்ஸ்ல எல்லாரும் தேடி வாங்குறாங்க. பொதுவாக நம்ம சந்தைகளில் மில்லட்ஸ்க்கு கொஞ்சம் நல்லாவே வரவேற்பு இருக்கு. அதே போல் கருப்பு கவுனி, ஆஹ் இது எங்க நண்பர் மதுரையிலே பண்றாங்க கருப்பு கவுனியும். ஆஹ் இதெல்லாமே ஃபார்மர்ஸ், ஒரு ஒரு ஃபார்மர்ஸ்.
அதோட பெனிஃபிட்ஸ் அப்படியே சொல்லிடுங்க.
கருப்பு கவுனி வந்து உங்களுக்கு இப்போ ஆஹ் நிறைய மெடிசன் வேல்யூ இருந்தாலும் ஆஹ் மக்கள் வந்து இதை மருந்து மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆனால் இது நல்ல ஃபுட்டாகவும் இருக்கும். ஸ்வீட் பண்ணுறதுக்கு, டேஸ்டியாக நீங்கள் பொங்கல் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புல இருக்கக்கூடிய ஏதாவது ப்ரெஷர், இந்த மாதிரியான விஷயங்கள், கொலஸ்ட்ரால் இதெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு குறைஞ்ச அளவில் இந்த மாதிரியான கருப்பு கவுனி எடுத்து சாப்பிட்றது இப்போ நிறைய அட்வைஸ் பண்ணுறாங்க நம்மளோட ஆர்கானிக் இயற்கை மருத்துவர்களாக இருக்கட்டும், ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் டீம்லேருந்து. இது வந்து சிவன் சம்பா, ரொம்ப சன்ன ரகம், நல்ல குவாலிட்டி டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மக்கள் வந்து வ வழக்கமாக இப்போ நிறைய அந்த ஒட்டுரகங்கள் அரிசிகளுக்கு பழகினாலும் இந்த மாதிரி சிவன் சம்பா வந்து நம்ம பாரம்பரிய ரகங்களை சன்ன ரகத்தினால இது ரொம்ப விரும்பி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாமே நேச்சுரான நம்ம ஆர்கானிக்கான முறைகளில் பண்ணுற ஃபார்மர்ஸ் வருது. அதே போல் இலுப்பு பூசம்பா, இது கொஞ்சம் மோட்டாவாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெரிய ஒரு நடுத்தரமான அரிசியாக இருக்கும். இதுவும் டேஸ்ட் அண்ட் ஸ்மெல்லு, ஃப்ளேவர் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் காட்டியானம், இது வந்து இருக்கிற ரொம்ப நல்லா வளர்த்தியாக வரக்கூடிய நெல் ரகங்கள் ஒன்று, ஏழு அடி வரைக்கும் நல்லா வளர்த்தியாக வருது. இதோட குவாலிட்டி, இதோட டேஸ்ட் வந்து இப்போ எடுத்துக்கிட்டவங்க நிறைய பேர் இப்போ அரிசி, இது தோசை, இட்லி அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இதை நிறைய பயன்படுத்திக்கிறாங்க. இதை ஒரு விஷயமா ஆட் பண்ணி சாப்பிட்றாங்க. தங்க சம்பா இப்போ நார்மலாக இப்போ பொன்னி இங்கே சாப்பிட்டு பழகுனவங்க, இல்லை இங்கே இருக்கக்கூடிய நிறைய ஒயிட் ரைஸ் பழகுனவங்களுக்கு நம்ம ட்ரெடிஷ்னல் வெரைட்டியில் எப்படி சிவன் சம்பாவோ, தங்க சம்பா, தூயமல்லி, இதெல்லாம் கிச்சடி சம்பா, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல எடுத்துக்கிறாங்க, வாங்கிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது க மணி சம்பா. மணி சம்பால நல்ல ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். வ குடல்ல சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும், வயிறை சீர்படுத்துறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இது நல்லா உண்மையிலேயே இது வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அதோட ப தண்ணி ஊற்றி வச்சு பழைய சோறை சாப்பிட்றாங்க. அவ்வளோ மனமும் டேஸ்ட்டுமா. ப்ரோபயோட்டிக்லாம் இன்னைக்கு பெருசாக விளம்பரம் ஆயிட்டு இருக்கு. இதில் அதை த தண்ணி ஊற்றி வச்சு காலையில் பழைய சோறு சாப்பிட்டீங்கன்னா போதும், அவ்வளோ தூரம் வயிறு க்ளீன் ஆகிடும். வயிறு க்ளீன் ஆச்சுன்னா எல்லா நோயும் போயிடும். அதுக்கு வந்து இந்த மணி சம்பா, கருடன் சம்பா இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், மேலே ஆஃப் ஸ்கோடே இருக்கும்.
அரைத்தீட்டால் தான் அதெல்லாமே. அதே போல் இது காளான் நமக்கு இது நார்த்தில் ஃபேமஸ்ஸு பிரியாணிக்கு. நம்ம ஊரில் எப்படி வாசனை சீரக சம்பவம் அது மாதிரி நார்த் இந்தியாவில் இங்கே அதே மாதிரி இங்கே நிறைய இந்த பிரியாணி, இந்த வாசனையான பிரிஞ்சி, இந்த மாதிரியான ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கெல்லாம் காளான் நமக்கு பண்ணுறாங்க. கருங்குருவை, இந்த ரெட் ரைஸ் எல்லாமே இப்போ நிறைய இட்லி மாதிரி, தோசை மாதிரி, கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப விருப்பப்படுறாங்க. சிலர் வந்து சாப்பாடாக செஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப விருப்பமாக இப்போ தயாராகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மூங்கில் ரைஸ். இது நம்ம ஜவ்வாது மலையிலேருந்து ஃப்ரெண்ட் கொடுக்குறாரு. இது கொஞ்சம் உடச்சி ஊற வச்சு சமைச்சு சாப்பிடணும். ஃபைபர் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே போல் நரம்பு தசை சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது மாதிரியான மூங்கில் அரிசியை சாப்பிட சொல்லி நிறைய இப்போ ரெக்கமெண்ட் பண்ணுறதுனால இதை நிறைய கேட்குறாங்க, அதனால கொடுக்குறோம். ரத்தசாலி, இந்த ரத்தம் சார்ந்த தொந்தரவுகளை சரி பண்ணும், அதனாலேயே இது பேர் ரத்தசாலி. இந்த நிறம் அப்படி, இந்த நெல் ரகங்கள் அந்த மாதிரியான பண்புள்ளது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நண்பர்கள் சொல்றாங்க. ஆனா மக்கள் இதை ரொம்ப விரும்பி வாங்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா சிகப்புலேயே இது ஒரு சன்ன ரகமா இருக்கும். சிவப்பரிசியிலேயே எல்லாம் மோட்டாவா இருக்கும், இது மட்டும் கொஞ்சம் சன்னமா இருக்கு. அதனால இதை ரொம்ப விரும்பி வாங்கி உணவாக கூட எடுத்து சாப்பிட இருக்காங்க. மாப்பிள்ளை சம்பா எல்லாருக்கும் தெரியும். இது நல்ல உடல் சார்ந்த வலு கொடுக்கறதுக்கும் வயிறை நல்லா சுத்தப்படுறதுக்கும் நல்ல ஃபைபர் கண்டென்ட்டோட இருக்கிறது. அதோட இது மண் கட்டின துவரை. இது நம்ம கரூர்ல இருந்து நம்ம விவசாய நண்பர்கள் கொடுக்குறாங்க. இந்த மண் கட்டின துவரையில இருக்க சிறப்பு என்னன்னா, அந்த துவரையை உடைச்சி எடுத்து செம்மண்ணில் உருட்டி காய வச்சு அப்புறம் அதை உடைச்சு சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. இது வாயு தொல்லை வராது. வழக்கமாக பருப்பு சாப்பிட்டா வாயு பிரச்சனை வரும், அது மாதிரி வராது. அதே போல் இது ரொம்ப சுவையாகவும் ஒரு நெய் ம நெய் பருப்பு மாதிரி மணக்க ஆரம்பிச்சிடும். இது நெய்யெல்லாம் ஆட் பண்ணுறது, ஆனால் அந்த மாதிரி சுவையாக மணக்க ஆரம்பிச்சிடும். இது நாட்டு சர்க்கரை. நண்பர்கள் நம்ம ஆர்கானிக் ஃபார்மசி விவசாயம் கரும்பே ஆர்கானிக்காக பண்ணுற நண்பர்கள் நமக்கு இங்கே ஈரோட்ல இருந்து கொடுக்குறாங்க நாட்டு சர்க்கரை. இதை வந்து ரொம்ப நார்மலான ப்ரைஸ்க்கே இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இது போல் நம்ம வீட்டுக்கு தேவையான மதுரைக்கு மதுரையிலேருந்து நிறைய பேர் டோர் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ. அதனால நண்பர்கள் எல்லாரும் இந்த மாதிரியான பாரம்பரிய அரிசி சிறுதானியங்களை இன்னைக்கு நிறைய நாட்டமாயிட்டாங்க. அதில் சார்ந்த பிரச்சாரங்களும் அதிகமாயிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் அடிப்படையாக நமக்கு வழிவகுத்து கொடுத்த நல்ல உணவுக்கும் நல்ல விவசாயத்துக்கு வழி கொடுத்த நான் ஐயா நம்மாழ்வாரோட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் எல்லா இடத்துலையும் மக்கள் நிறைய பெருகிறதுனால இந்த மாதிரி நல்ல உணவுகளுக்கு ஆதரவு தர ஆரம்பிச்சிருக்காங்க. அது இந்த மதுரை இயற்கை சந்தை வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப நாளுக்கு நாள் ரொம்ப உயர்ந்துட்டு நல்லா போகுது. கூடுதலாக இன்னும் நிறைய பகுதிகளில் மதுரை இயற்கை சந்தை உருவாக இருக்கிறதுனால நம்ம இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி விவசாயிகள் இன்னும் பெருக வேண்டியது இருக்கு.
நன்றி, வணக்கம்.
நன்றி.